ஓம் சாந்தி. தினம் ஒரு குணம் என்ற வகையில் இன்று உண்மைத்தன்மை என்பதை பார்க்கலாம். பொதுவாக நம் நடைமுறை வாழ்க்கையில் பல நேரங்களில் பயன்படுத்தும் உண்மையாக இருக்க வேண்டும் என்ற வார்த்தைக்கு உண்மையான பொருள் என்ன என்று அறியலாம். எண்ணங்களில் நாம் என்ன நினைக்கின்றோமோ அதை தவறாமல் வெளிப்படுத்தி செயல்படுத்துவது நமக்கு நாமே உண்மையாக இருத்தல் ஆகும். வார்த்தைகளில் யாருக்காவது உறுதிமொழி கொடுத்துவிட்டால் அதை எப்பாடுபட்டாவது காப்பாற்றுவது வார்த்தைகளால் நாம் கடைபிடிக்கும் உண்மைத்தன்மையாகும். ஒருவருக்கு இக்காரியத்தை முடித்து கொடுக்கும்படி நேரிட்டால் அதில் எந்த குறையும் வராதபடி மீண்டும் அதை சரி செய்ய வேண்டும் என்ற நிலை இல்லாமல் சரியான நேரத்தில் சரியானபடி செய்வதே செயலில் காட்டும் உண்மையாகும். வாழ்வில் நிறைய நேரங்களில் நாம் உண்மையை மறைத்து பாலிஷாகவோ அல்லது மறைத்தோ பேசும் பொழுது மற்றவர்கள் பாதிக்கப்பட்டால் அது உண்மைத்தன்மை என்று எவ்வாறு கூற முடியும்? உண்மையோடு நடக்கும் பொழுது அதற்கு சோதனைகள் வரும். ஆனால் வெற்றி என்பது உண்மைக்குத்தானே. அதனால்தான் சத்தியமேவ ஜெயத்தே என்று கூறுகின்றோம். இறைவன் கூட நமக்கு உறுதியளிக்கின்றார், குழந்தாய், சத்தியத்தின் படகு ஆடும் அசையும், ஆனால் மூழ்காது என்று. நம்மை அழியாத சத்தியமான உண்மையான ஆத்மா என்று உணரும் போதே உண்மையாக இருப்பதற்கும் இறைவனை அருகில் வைத்துக் கொள்ளும் பொழுது அதில் வெற்றி கொள்ளவும் சக்தி கிடைக்கிறது. ஆக உண்மையாக இருப்போம், வெற்றி கொள்வோம். ஓம் சாந்தி.